வீரா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவீன் ஏதோ ஒரு மொழியில் மந்திரத்தை சொல்கிறாங்க. இதெல்லாம் அதிசயமாக பார்த்துட்டு இருக்காங்க வள்ளியம்மா. அங்கேருந்து எல்லாருமே இது என்ன மொழியாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நவீன் தந்திரமான முறையில் ஏதோ சீடனை வேற காணுமே, இந்த சாம்பிராணி புகை போட்டால் எல்லாரும் மயங்கி விழுந்துருவாங்க, இவன் என்னடானா அசால்ட்டாக இருக்கான், வீதியில் சுற்றிக்கிட்டு இருக்கிறவனை சாம்பிராணி போட சொன்னால் கொள்ளைக்கு கூட்டு சேர்த்துனா இப்படி தான் இருக்கும், ச்சே கண்டுக்கவே மாட்டேங்கிறானே, நம்ம கொடுக்குற சிக்னல் அவனுக்கு புரிய மாட்டேங்குது, இப்போ என்ன செய்யறது ஒன்றும் புரியலையேன்னு நவீன் யோசிக்கிறாங்க.
சரி
அவனை எதிர்பார்த்து பிரயோஜனம் இல்லை, நம்மளே போற்ற வேண்டியதான்ட்டு அங்கிருந்த சாம்பிராணி எடுத்து போடுறாங்க. அந்த புகை பூரா அப்படியே எல்லாத்து முகத்துலையும் ஏறுது, மூக்கில் ஏறுந்து எல்லாரும் மயங்கி விழுந்துடுறாங்க. புகை மூட்டமாக இருக்குது. அங்கே கொஞ்ச நேரத்தில் வீரா மட்டும்தான் கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. என்னது எல்லாரும் அப்படி அப்படியே தூங்கி கிடக்குறாங்களே, காணுமேன்னு தேடுறாங்க.
சுவாமிஜி
உடனே மாறனை எழுப்பி விடுறாங்க. இதை பட மாறா, ஒரு சேர மயங்கி கிடக்குறோம், ஆனால் அந்த சுவாமிஜி காணாங்கிறாங்க.
எல்லாரும்
ஆமாம், அவன் உனக்கு இன்னும் சுவாமிஜியா, நம்ம முகத்துல எல்லாம் அந்த மயக்க மருந்தை தெளிச்சு விட்டுட்டு அவன் எதையோ சுருட்டிட்டு போயிட்டான் போல இருக்கு, வா முதல்ல எல்லாம் தேடி பார்க்கலான்னு சொல்லி மாறன் வீரா எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டு அங்கே போய் தேடி பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா நகையும் காணா பணத்தையும் காணா. பாத்தியா, இவன் ஒரு திருட்டு கோஷ்டி, அதுதான் நம்ம வீட்டில் தந்திரமான முறையில் வந்து எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிட்டான் பாரு.
ஐயோ
என்ன சொல்ற, அவன் அப்போ உண்மையான சாமியார் இல்லையான்னு வீரா கேட்குறாங்க. ஆமாம், நீ தான் சாமியார்னு சொல்லிட்டு இருக்க, நான் தான் அவன் வந்ததுலேருந்து சொல்கிறனால அவன் சாமியாருக்கான அறிகுறியே கிடையாது, அவன் சாமியாரும் இல்லை. விஜய் எழுந்திருச்சு பார்த்துட்டு அட பாவி, நம்மளையே ஏமாத்திட்டானே, நம்ம தான் ஐடியா கொடுத்தோம், இப்போ நம்மளுக்கே ஆப்பு வச்சுட்டு போயிட்டானே, இப்போ அவனை எங்கே போய் தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் பதட்டத்தோடு இருக்காங்க. இங்கே கார்த்தி, ராகவன் இவங்க மூணு பேரும் இவன் ரொம்ப தூரத்துக்கு போயிருக்க முடியாது, நம்ம போய் எப்படியும் கை களவுமா பிடிச்சிடலாம், வாங்க போகலாம் அப்படின்னு ரெடி ஆகும்போது அங்கே கரெக்டாக நவீனே எதிர வந்துடுறாங்க.
மாறன் ராகவனுக்கு
ராகவனுக்கு வந்த ஆத்திரத்துக்கு போனதும் அடிக்கிறதுக்கு போகிறாங்க. அப்போ மாறன் தடுத்து நிறுத்துறாங்க. இருடா என்னதான் சொல்கிறான்னு கேட்கலாம். ஆமாம் குருஜி, வேஷம் போட்டு இருந்த நகை பணத்தையெல்லாம் எடுத்துட்டு ஏன் திரும்பி வந்துட்டேன்னு மாறன் கேட்குறாரு.
என்ன
மாறா, நான் என்னமோ திருடுறதுக்காகத்தான் இந்த வீட்டுக்கு வந்தேன், ஆனால் என் தங்கச்சியோட நிலைமை அப்படி இருக்குது, அதனால தான் நான் இந்த திருட்டு தொழிலையே இறங்கினேன்.
என் தங்கச்சி
தங்கச்சியோட ஆப்ரேஷனுக்கு நிறைய பணம் தேவைப்படுது, அதனால தான் நான் இப்படி ஒரு காரியத்தில் இறங்கிட்டேன், என்ன எல்லாரும் மன்னிச்சிடுங்கிறாங்க நவீன்.
அதுக்கு
காரணம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நவீன் உள்ளதையெல்லாம் சொல்கிறாங்க. ஆமாம், இந்த குடும்பத்தில் எவ்வளவு எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கீங்க, இந்த வீட்டுக்குள்ளே நான் திருடத்தான் வந்தேன், ஆனால் எனக்கு ஒரு அண்ணனாக பார்த்தீங்க பாருங்க, அது எனக்கு ரொம்ப பெருந்தன்மையை கொடுத்தது. பாசத்தால் என் மனசு அப்படியே கரைஞ்சு போச்சு. என் தங்கச்சியை பார்க்குற மாதிரியே நான் நினச்சேன். மாமனாரை அப்பா மாதிரி பார்த்துக்கிறீங்க, மாமனாரோட தங்கச்சியை சொந்த அம்மா மாதிரி பார்த்துக்கிறீங்க. நீங்கள் அக்கா தங்கச்சிங்க மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கீங்க. அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் யாருக்காகவும் யாரையும் விட்டு கொடுக்காம அவ்வளோ ஒரு ஒத்துமையாக இருக்கிறத பார்த்துட்டு இந்த குடும்பத்தில் நம்ம இப்படி ஒரு காரியத்தை செய்யக்கூடாதுன்னு என் மனசை நான் மாற்றிக்கிட்டேங்கிறாங்க நவீன்.
யார்
நவீன் சொன்னதை கேட்டதும் வீரா மெய்சிர்த்து போகிறாங்க. அண்ணன், நீ சொன்னாலும் சொல்லினாலும் எங்களுக்கு நீயும் ஒரு அண்ணன் தான். உன் தங்கச்சியோட ஆப்ரேஷன் செலவுக்கு நாங்கள் பார்த்துக்குறோம், எவ்வளவு செலவானாலும் சரி நாங்கள் பார்த்துக்குறோம் மாமா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு வீரா கேட்குறாங்க. நீ சொன்னால் சரிம்மாங்கிறாங்க. ஆமாம் மாமா, அவரே திருந்திட்டாரு, திருந்துறவருக்கு நாம் ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணால் அவருக்கும் உதவியாக இருக்குமில்லங்கிறாங்க. ஆமாம்மா, நீ சொல்கிறது சரிதான், சரி உன் தங்கச்சியோட ஆப்ரேஷன் செலவை நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க ராமச்சந்திரன். இதை கேட்டதும் நவீன் அப்படியே அவங்க காலில் விழுந்து என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, நான் இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ண நினச்சேன், ஆனால் என் குடும்பத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்களா, நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தன்னு உரிமையோட நவீன் அந்த குடும்பத்தில் ஒருத்தராக சேர்றங்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே நவீனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறக்காக போலீஸ் வராங்க. போலீஸ் வந்ததும் நவீனை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க.
யார் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுனா, இவங்களை எதுக்காக அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்கன்னு ராமச்சந்திரனும் வீராவும் கேட்குறாங்க.
நவீன்
தன்னைத்தானே காட்டி கொடுத்ததா சொல்றாங்க.
என்னதான்
இருந்தாலும் நான் செஞ்ச தப்புக்கு தண்டனையை அனுபவிச்சு தானே ஆகணும். ஆனா உங்களை நம்பித்தான் என் தங்கச்சியை நான் விட்டு போறேன். என் தங்கச்சியை நீங்க கைவிட்டுறாதீங்க. என் தங்கச்சியோட ஆப்ரேஷனை நீங்க பார்த்துருவீங்கிற நம்பிக்கையில நான் இங்கிருந்து போறேங்கிறாங்க நவீன்.
இதை
பாருங்க பிரதர், உங்க தங்கச்சிக்கு இனிமே ஒரு அண்ணன் கிடையாது. நாங்க மூணு பேர் இருக்கோம். ஆக மொத்தம் நாலு அண்ணனுங்க உங்க தங்கச்சிக்கு. நாங்க நாலு பேரும் நாலு வாக்குல தாங்குவோமே தவிர உங்க தங்கச்சி அனாதையா நாங்க விட்டுற மாட்டோம். கவலைப்படாத போங்கங்கிறாங்க மாறன். அப்பதான் இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு சொன்னீங்களே, அவங்க யாருன்னு கேட்கும்போது அப்ப விஜியை பாக்குறாங்க நவீன். நான் ஒரு உண்மையை சொல்லணும்னு விஜியை பார்த்துட்டு இருக்கும்போது விஜி பதட்டப்படுறாங்க. ஐயோ, எல்லாரும் முன்னாடியும் நம்மளை காட்டி கொடுத்துட்டா அவ்வளவுதான், இனிமே இந்த வீட்டுல இருக்க விட மாட்டானுங்களே. இவங்க எல்லாரும் உஷாராகி நவீனுக்கு பதிலாக என்ன எல்லாம் உள்ள தள்ளிடுவாங்க. அடுத்தது என்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்கவே வாய்ப்பு கிடையாது. ஐயோ கடவுளே, இவன் மட்டும் நம்மளை காட்டி கொடுக்காம இருந்தா பரவாயில்லையேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க விஜி. நவீன் விஜி கிட்ட எச்சரிக்கையா இருக்க சொல்லி சொல்றதுக்குள்ளேயே போலீஸ் அவசரப்படுறாங்க. இதை பார்ப்பா, நீ பேசின வரைக்கும் போதும், மரியாதையா கிளம்பு கிளம்புங்கிறாங்க. அப்ப நவீன் சொல்ல வந்த விஷயத்தையே சொல்ல விடாம இழுத்துட்டு போயிடுறாங்க. அப்ப விஜி நினைக்கிறாங்க, அப்பாடா எப்படியோ விஷயத்த சொல்லாமலே போயிட்டான், அது வரைக்கும் சந்தோஷம், இவனை இனிமே வெளியே விட மாட்டாங்க, நம்ம அது வரைக்கும் இந்த வீட்டுல ராணி தான் நினைக்கிறாங்க. நவீன போலீஸ் இழுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வள்ளியம்மா சோகமா உட்காந்துருக்காங்க.
வலி
வள்ளியம்மா சோகமா உட்காந்துருக்கிறத பார்த்த மாறன் வந்து கிண்டல் அடிக்கிறாங்க. என்ன அத்தை, நீ தான் அந்த சாமியார், அதுவும் போலி சாமியாரை பார்த்து உண்மையான சாமியார் குருஜி அப்படி ஏதோ சொல்லி சொல்லி அவர் காலில் விழாத குறையா விழுந்து விழுந்து உபச்சரிச்சியே, இப்போ என்னாச்சு? நல்ல வேளை உஷாரா இருக்க மாதிரி பரவாயில்ல, அவனா கொண்டு வந்து நகையும் பணத்தையும் திருப்பி கொடுத்தான், இல்லைன்னா அவனை துரத்திக்கிட்டு இப்போ நம்ம ஓடிட்டு இருந்திருக்கணுங்கிறாங்க.
டேய்
அதோடவா போச்சு, நகை பணத்தோடவா அவன் எடுத்தான், பத்திரத்தையெல்லாம் கூட எடுத்துட்டானே, அதையெல்லாம் மட்டும் எடுத்துட்டு போயிருந்தா நம்ம எல்லாரும் இப்ப நடு தெருவில் தான் நின்று இருக்கணுங்கிறாங்க ராகவன். ஆமாண்டா, நான் தான் அப்ப இருந்து சொல்லிட்டே இருந்தேனே, இவனை பார்த்தா சாமியார் மாதிரி தெரியல, இவன் ஏதோ போலி சாமியார்னு நான் சொன்னேன், ஆனா அத்தை நம்புச்சா?
அவனை
தானே நம்பிச்சு குருஜி குருஜின்னு அப்பப்பப்பா என்னம்மா அலப்பற பண்ணுச்சு.
அத்தை
அதுவும் காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினியெல்லாம், அவன் ஆசீர்வாதம் பண்ணி நம்ம குடும்பம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கணும்னு ஏன் நினைச்சுக்கோங்கிறாங்க. டேய் போங்கடா, என்னை சும்மா இப்படியே சொல்லி குத்தி காட்டாதீங்கடாங்கிறாங்க வள்ளியம்மா.
நீங்க
மூணு பேருமா சேர்ந்து வள்ளியம்மாவை கிண்டல் பண்ணாதீங்க, வள்ளியம்மா ரொம்ப வெகுளித்தனமா இருக்கிறதுனால தான் இப்படி எல்லார்ட்டையும் நம்பிட்டாங்க, நல்லவங்களா இருக்க போகத்தான் ஏதோ போன நகையெல்லாம் திரும்ப வந்து.
அவங்க வச்சு
வள்ளியம்மா ரொம்ப நல்லவங்கடா, அதனாலதான் எல்லார்ட்டையும் நம்பினாங்க. அவங்க மட்டுமா நம்பினாங்க, நாமளும் எல்லாரும் தானே அந்த குருஜியை நம்பணும்.
வள்ளி
வள்ளியம்மா நீங்க செஞ்சதுல எந்த தப்புமே கிடையாதுன்னு வீரா சொல்றாங்க. பாத்தியா, ஏதோ அவங்களாவது என்ன நம்புறாங்களேன்னு வள்ளியம்மா சொல்லவும், அடப்போ அத்தை, நாங்க பளிச்சுன்னு உண்மை என்னன்னு சொல்லி காட்டணும், ஆனா அவங்க சொல்லாம உன்னை ஏமாளின்னு சொல்லி காட்டுறாங்க, இது கூடவா உனக்கு புரியலன்னு மாறன் கேட்கவும், ஏ வீரா, கண்மணி, பிருந்தா, நீங்க மூணு பேரும் அப்படி அடி என்ன நினைச்சீங்க அப்படின்னு வள்ளியம்மா கேட்கவும் எல்லாரும் கக்க பக்கன்னு சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்காங்க.
ஏமா எல்லாரும்
சிரிக்கிறத விஜி பாக்குறாங்க. பார்த்துட்டு வெளியில வந்து அப்படியே வயிறு எரிஞ்சு நிக்கிறாங்க. அவங்க அம்மா வர்றாங்க.
ஏய் என்னடி விஜி இப்படி ஆயிப்போச்சேங்கிறாங்க. எப்படியாச்சு, நாம் ஒன்று செஞ்சா அது இப்படி ஆயிப்போச்சே அப்படி ஆயிப்போச்சேன்னு தான் நீ சொல்வியே தவிர நீ எந்த ஒரு பிளானும் எனக்கு போட்டு கொடுக்க மாட்டேன்.
ஏய்
என்னடி செய்யறது, நீ போட்ட பிளானை இப்படி சொதப்பிருச்சேங்கிறாங்க. ஆமாம்மா நான் போட்ட பிளான் சொதப்பிருச்சுன்னு தான் நான் கவலையாக இருக்கேங்கிறாங்க. சரிடி நீ ஏதாவது பிளான் போடு நான் பார்க்குறேங்கிறாங்க. ஆமாம் நான் பிளான் போடுவேன், நீ வேடிக்கை மட்டும் பாரு, ஆனால் நீ எனக்காக ஏதோ ஹெல்ப்பும் பண்ணிடாத. முதல்ல நீ இங்கேருந்து போமா, நீ இருந்தால் ஏதாவது ஒரு சொதப்பல் பண்ணிடுவ. போட்ட பிளான் எல்லாம் சொதப்பிடுச்சேன்னு நானே கவலையோடு இருக்கேன். இப்போ வந்து போட்ட பிளான் சொல்லு அப்படி சொல்லு இப்படி சொல்லுன்னு என்னை வந்து டார்ச்சர் கொடுக்காத, மரியாதையாக இங்கேருந்து போ. நம்ம இங்கே நிலையாக இருக்கணும்னா நம்ம இந்த குடும்பத்தை ஏதாவது ஒரு வகையில் அழிச்சாகணும். ஆனால் நாம் பிளான் போடுறதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாரும் உஷாராயிடுறாங்க.
எல்
எல்லாரும் எப்படி கெக்க பக்கன்னு சிரித்து சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்து என் வயிறெல்லாம் எரியுது தெரியுமா, இப்போ என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்கிறாங்க. அடியே கண்மணி கர்ப்பமாக இருக்கா, இவர்களோட சந்தோஷத்தையெல்லாம் ஒரு நொடியில் தொலைச்சிடலாம். அதை முதல்ல நீ யோசி, என்ன செய்யலான்னு மட்டும் நீ யோசி, அதுக்கு நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேங்கிறாங்க விஜயோடம்மா. ஆமாம் நீ சொல்லுவ, ஆனால் நீ எது செஞ்சாலும் மறுபடியும் சொதப்பி வைப்ப.
சரி
சரி நான் ஏதாவது ஒரு பிளான் யோசிச்சுட்டு உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், அப்போ பார்த்துக்கலாம் போன்னு விஜி விஜயோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க. கண்மணியை பார்க்கறக்காக ஆட்டோ ஸ்டாண்டில் ஸ்வீட்டு பழமெல்லாம் வாங்கிட்டு வந்து கண்மணி கையில் கொடுக்குறாங்க.
அன்
அண்ணே நீங்கள் எல்லாரும் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, இந்த பழம் ஸ்வீட்டெல்லாம் எதுக்குன்னு அப்படின்னு கேட்குறாங்க கண்மணி. என்ன தங்கச்சி, நீ பாண்டியனுக்கு மட்டும்தான் நீங்கள் எல்லாரும் தங்கச்சியா? எங்களுக்கும் நீங்கள் தங்கச்சி தான். எங்களுக்கு இன்னொரு பாண்டியன் கிடைக்க போகிறாங்கிற சந்தோஷத்தில் நாங்கள் எல்லாரும் உங்களை வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தோங்கிறாங்க.
இதா
பார் கண்மணி, அண்ணன் இல்லையங்கிற குறையே இல்லாத அளவுக்கு நாங்கள் உன்னைய பார்த்துக்குவோம். உங்கள் அண்ணன் இடத்துல இருந்தால் எப்படி பார்ப்போனோ அதே மாதிரி நாங்கள் எல்லாரும் உன் அண்ணன் இடத்துல இருந்து உங்களை பார்த்து.
இருக்கிறோம்.
கண்மணி, இன்னொரு சந்தோஷமான விஷயத்த நாங்கள் சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தோம். கூடிய சீக்கிரமே நம்ம பாண்டியன் ஆட்டோ ஸ்டாண்டில் உனக்கு வளகாப்பு நடத்துறதா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கோங்கிறாங்க.
அண்ணே
எங்கள் அண்ணனை பார்த்த மாதிரியே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க கண்மணி. இருக்காதா பின்ன, உன் அண்ணன் இடத்துல இருந்து தான் நாங்கள் எல்லாரும் அண்ணனாக வந்திருக்கோம். நாளைக்கு உங்கள் மூணு பேர்த்துக்கு என்ன ஒரு விசேஷமாக இருந்தாலும் நாங்களும் பாண்டியன் இடத்துல இருந்து உங்களுக்கு செய்ய போகிறோங்கிறாங்க.
இது
எல்லாம் விஜி பார்த்துட்டு இருக்காங்க. பாத்தியாம்மா, இந்த கண்மணி கர்ப்பமானாலும் ஆனால் இவளை என்னம்மா எல்லாரும் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு ஒரே எரிச்சலாக இருக்குதுங்கிறாங்க விஜி. ஆமாண்டி, நீயும் தான் கர்ப்பமாக இருக்குன்னு சொன்னதும் உடனே வள்ளியம்மா உன்னை ரொம்ப தாங்குனா. நீயும் இப்போ கர்ப்பமாக இருந்தால் உன்னையும் தான் எல்லாரும் தாங்குவாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பு தான் நீ தராமையே இருக்கியே. எப்படியாவது அந்த கார்த்தி பையெல்லாம் மடக்கி இழுத்து போடுவேன்னு பார்த்தா மாற்றத்தையும் காணாங்கிறாங்க.
எந்த
அம்மா முதல்ல வாயை மூடு, என்னோட நிலைமை என்னங்கிறது உனக்கு தெரியாதா? தெரியாத மாதிரியே நீ பேசிட்டு இருக்க. ஆமாண்டி, ஆய் ஓயினா என் வாயை அடக்கு. சரிடி, இதோட நிறுத்திடக்கூடாது. இந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணு. முக்கியமாக இந்த கண்மணி வயிற்றுல வளர்ந்துட்டு இருக்குதே அந்த கரு அழைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணடி. இப்படியே விட்டா அந்த குடும்பம் எல்லாரும் சந்தோஷத்துல கெக்கலக்க போட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சந்தோஷத்தையெல்லாம் நம்மளால பார்த்துட்டு இருக்க முடியாதுடி. குடும்பம் தளைஞ்சிக்கிட்டே போயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம பழி வாங்குற நோக்கமும் வீணா போயிடும். சீக்கிரமா வந்தமா போனமான்னு கதையை முடிச்சுட்டு இந்த சொத்தை பூரா ஆட்டையை போட்டு இந்த சொத்துக்கு நீ தான் ராணியை உட்காரண்டி, அதுதான் என்னோட கனவுங்கிறாங்க விஜயோடம்மா. கூடி சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க விஜி. இந்த பக்கம் வீரா, கண்மணி, பிருந்தா இவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. லட்சுமி அம்மா அங்கே வராங்க. லட்சுமி அம்மா கிட்ட வீரா சொல்றாங்க, பாட்டியம்மா நம்ம அண்ணா ஸ்தானத்துலேருந்து ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து எல்லா அண்ணனும் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்ததுல நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது இல்லைங்கிறாங்க வீரா. ஆமா வீரா, உங்க அண்ணன் இல்லாத குறையே தெரியல அப்படி வள்ளியம்மா ராமச்சந்திரன் கிட்ட சொல்றாங்க. என்ன கர்ப்பமே இல்லாதவளை நம்ம எந்த அளவுக்கு கொண்டாடணும், ஆனா இப்ப கண்மணி கர்ப்பமா இருக்கான்னு தெரிஞ்சு சீரும் சிறப்புமா வளகாப்பு கொண்டாடணும்னு முடிவு பண்றாங்க.